ஓர் கோடை காலத்தில் கலைமான் நீர் அருந்துவதற்காக அங்கிருந்த நதிக்கரையில் வந்தது. அப்போது நதிநீரில் தன் உருவத்தை பார்த்து நொந்து கொண்டது. எனக்கு நல்ல கொம்பு இருக்கிறது, ஆனால் கால்கள் தான் ஒல்லியாக அழகற்று இருக்கின்றன. ஏன் தான் இறைவன் எனக்கு இந்த மாதிரியான ஒல்லிய கால்களை கொடுத்திருக்கிறாரோ என தனக்குத்தானே நினைத்து கொண்டது. அப்போது அது ஒரு சிங்கத்தின் கர்ஜனையை வெகு அருகில் கேட்டது. இங்கே இருந்தால் சிங்கம் தன்னை கொன்றுவிடும் என அதுக்கு தெரியும். ஆதலால் அது அவ்விடம் விட்டு ஓட ஆரம்பித்தது. அந்த சிங்கமும் கலைமானை துரத்தி சென்றது. கலைமான் மிகவும் ஓடி அந்த சிங்கத்திற்கு தூரமாக போய்விட்டது. ஐயோ பாவம், திடீரென அந்த கலைமானின் கொம்புகள் அங்கு தொங்கிக் கொண்டிருந்த மரக்கிளைகளில் மாட்டிக்கொண்டன. கலைமான் மிகவும் சிரமப்பட்டு தன் கொம்புகளை அந்த மரக்கிளையிலிருந்து விடுவித்து கொள்ள முயற்சி செய்தது. ஆனால் அதனால் முடியவில்லை. எனது கால்கள் இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க உதவின, ஆனால் என் கொம்புகள் எனக்கு ஆபத்தை தேடி தந்துவிட்டதே என நினைத்து கொண்டது. அச்சமயம் சிங்கம் அங்கே நெருங்கி வந்துவிட்டது. கலைமானை திடீரென தாக்கி கொன்றுவிட்டது.